வணக்கம் எல்லாருக்கும். எப்படி இருக்கு உங்க எல்லாருக்கும்?
இன்னும் சூப்பரா.
Thank you, thank you so much.
இல்ல இல்ல இல்ல.
March 7th தியேட்டர்ல போய் ஃபேமிலி கிட்ட பாருங்க. Just அவங்க
ஏன் தலைவா?
இங்கதானே வந்து எடுக்க போறீங்க.
அந்த பொண்ணை மட்டும் அப்படி பத்திட்டு போங்க, சரியா போயிடும்.
எங்க போட்டுருக்க?
மேம் ஃப்ரெண்ட்ல வாங்க. இருங்க, ஃப்ரெண்ட்ல வாங்க. நீங்க
My name is Jasin George. I'm the music composer for Yamakaathaghi. First of all, I want to thank Rahul bro for supporting me, <laughs> for believing in me to do this music actually, and for Pepin for guiding me for everything that has been done in the movie. First, actually, whenever I was doing the music for it, I was always thinking I needed everything live, strings and the rhythm, everything. First of all, for supporting that, director and producer is the first reason for happening it. And I want to thank them first and foremost. And every time I was doing music, I wanted something unique.
எல்லாருக்கும் வணக்கம். ஓகே, இந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான படம். என்ன காரணம்னா, நான் பல வேடங்களில் என்னை பார்த்துருப்பீங்க சமீபத்தில் போன 2 வருஷங்களில். பட் அதுக்கு முன்னாடி இந்த படம் நான் நடித்து முடிச்சிட்டேன். ஸோ பெப்பினை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன் டைரக்டர் பெப்பினுக்கு. Because இந்த என்னுடைய இந்த பல படங்களை பார்த்து எனக்கு வாய்ப்பு கொடுக்காம ரெஜின் ரோஸ் அப்படின்ற ஒரு நாடக பயிற்சியாளர் மூலமாக எனக்கு ஆடிஷன் பண்ண வாய்ப்பு கிடைச்சிது. Thank you ராகுல், உங்களுக்கும். ஸோ நான் அந்த டீமுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அண்ட் என்டையர் ப்ரெஸ்க்கும் என்னோட வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். Because சின்ன படங்களுக்கான நல்ல சின்ன படங்களுக்கான சப்போர்ட் வந்து ரொம்ப தேவைப்படுது. ஸோ படம் பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கு முக்கியமான, அதுக்கு நிச்சயமா அதுக்கான ஒரு அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம், அந்த உதவி ரொம்ப தேவைப்படுது சின்ன படங்களுக்கு. Because நிறைய சிரமங்கள், அதனால தான் சில காலதாமதங்கள் ஆச்சு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் சில சின்ன படங்களுக்கான விஷயம் என்ன நடக்கும்னு. ஸோ அது தவிர இந்த படத்துல நடிச்சவங்க அத்தனை பேருமே இந்த படம் வரதுக்கு ரொம்ப ஆவலா ஒரு நாலஞ்சு பேர், நான் என்னையும் நாலஞ்சு பேர் தவிர மிச்சம் அத்தனை பேருமே தேட்டர் ஆக்டர்ஸ், ரொம்ப வருஷங்களா ஒரு வாய்ப்புக்காக காத்திருக்கிற தேட்டர் ஆக்டர்ஸ். ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அவங்க அத்தனை பேருக்குமே ஒரு ஒரு because Tamil சினிமாவில் கேரக்டர் ஆக்டர்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். ஒரு வயதுக்கு அப்புறமா சின்ன பசங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜ் ஆக்டர்ஸ் எல்லாம். ஸோ இந்த படம் மூலமா அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வாய்ப்பு காத்திருக்கு. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதை நீங்க சரியான முறையில கொண்டு போய் சேர்க்கணும்னு நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
என்ன மேடம், டவுட்டாவே பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா கேட்டது உங்களுக்கு பிடிக்கலையா?
இல்லைங்க, எப்படின்னா நீங்க கொண்டு போய் சேருங்க, கொண்டு போய் சேருங்க, சேர்த்துடணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ கொண்டு போய் சேருங்கன்னு சொல்லிட முடியாதுல்ல. உங்களுக்கு பிடிச்சா பிடிச்சதை எவ்வளோ பிடிச்சிருக்கோ அது அந்த அளவுக்கு நீங்க ஆழமா அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் என்னோட விருப்பம். ஓகே,
நம்ம கதையை நாம லைக் பண்ணாதான் அடுத்தவங்க லைக் பண்ணுவாங்க.
நாங்க கண்டிப்பா லைக் பண்றோம், அதுல எந்த டவுட்டும் இல்ல.
இல்ல, அவங்க டவுட்லயே சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, இந்த ஸ்டோரி சொல்லும் போது இறக்குறாங்க, இறக்குற விஷயத்த வந்து அது வந்து என்ன சொல்ற, ஏமாத்துற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அது சொல்லும் போது நீங்க என்ன சொன்னீங்க?
இல்ல இவ்வளோ பெரிய பிரஸ்ல நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பேசுறேன், நெக்ஸ்ட் டைம் கரெக்டா பேசுறேன். சொல்லுங்க.
ஸ்டோரி டேரக்டர் கிட்ட சொல்லும் போது என்ன சொன்னீங்க?
அழுதுறாதீங்க.
இது மாதிரி வந்து இறந்துடுறாங்க, ஆனா அவங்க தூக்க முடியல, இது வந்து ஒரு பொய்யா வந்து ஜோடிச்ச கதை, சரிங்களா? சொல்லும் போது என்ன சொன்னீங்க?
அந்த அந்த அம்மா பேசுற வசனங்கள் இருக்குல்ல, அதை எனக்கு கொடுத்த பொழுது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அம்மா பேசுற வசனங்கள். ஸோ இறந்தவங்க கிட்ட பேசுற அந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருந்ததுனால அந்த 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 கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஒரு பெண் மனசுல நினைக்கிற விஷயம் வந்து இறந்தாலும் அவ சொல்ல முடியல அப்படின்றது ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா. இருக்கும்போது விட்டுறோம், இறந்தப்புறம் நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்றோம். அது வந்து ஒரு பெரிய ஐரணி. அது ரொம்ப முக்கியமான விஷயமா எனக்கு பட்டுச்சு. ஸோ அது பிடிச்சிருந்தது எனக்கு. Thank you. பேச நன்றி, நன்றி எல்லாருக்கும்.
ப்ரெஸ் மீடியாக்கு எல்லாருக்கும் வணக்கம். நான் இது என்னோட தமிழ் first movie. So I hope you all like it. எனக்கு ஃபர்ஸ்ட் பெப்பின் சார் ஸ்கிரிப்ட் நரேஷன் அப்புறம் நிறைய விஷயத்துல இருக்கு இதில். Like though it's a rural backdrop film, இதில் பொண்ணும் ஹீரோயின்ஸ்னா நல்ல ஃப்ளாஸே இருக்காதுன்னா அப்படின்னா சினிமாவில் we usually see heroines flawlessly, நல்லா சிரிக்க சிரி லைக் தில் ஸ்மைல் பியூட்டிஃபுல் பண்ணணும், வாக்னா பியூட்டிஃபுல்லாக பண்ணணும், ஃப்ளாலெஸ்ஸாக இருக்கணும் அப்படின்னு ஒரு சில சில மீட்டர்ஸ் இருக்கும். பட் I think யமகாதகியில் அந்த மீட்டர்ஸ் இருக்காது. ஹீரோயினுக்கு அவங்களுக்காக லைக் ஒரு பிரச்சனை இருக்குது, ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்குது, and she's fighting with her internal struggles. She's fighting, that is why she's called Yamakaathaghi.
Her character is beautiful despite of the regular beauty norms. Her character is what makes Leela stand out. So அப்படி ஒரு கேரக்டர் எனக்கு கொடுப்பாங்களே. Thank you so much, Pepin sir, and I hope you'll all like it. Some films have to be set to the audience and some films have to be heard. I think Yamakaathaghi is such kind of a film which need to be seen by everyone. And இது Women's Day theatersல வருவாங்க. So I hope you'll all like the film. And இதில் ரொம்ப மனசு, ஹார்ட் அண்ட் சோல் எல்லாம் வச்சுட்டு இது ஃபிலிம் பண்ணிட்டாங்களே. ஸோ ப்ளீஸ் தியேட்டர்ஸில் போய் மார்ச் 7th எல்லாம் பாருங்க. அண்ட் உங்களோட எல்லா அன்பு அவங்கள எல்லாருக்கும் கொடுங்க. கொடுப்பாங்களா என்ன I'm hoping for it. Thank you, thank you so much. ரொம்ப நன்றி ஜி.
ஹீரோயின் படத்துல ஃபர்ஸ்ட் போனமா நடிச்சிருக்கீங்க, எப்படி எக்ஸ்பீரியன்ஸு? என்ன நடிப்புனா ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் காட்டலாம், ஒரு பாடியாக நடிக்கணும்னா அது எப்படி இருக்கும்?
ஆ
ஏன்னா நீங்கள் ஹீரோயினாக கிளம்ப இருக்கிறீங்கல்ல, ஃபர்ஸ்ட் படமே பாடி.
ஆ
பணத்தை பார்த்துட்டு போனால் நல்ல காரியம் நடக்கும்னுவாங்க, ஆனால் பணமாவே நடிச்சிருக்கீங்க, அது சொல்லுங்க.
ஆமா.
Experience எப்படி இருந்தது?
How is the experience of acting as a dead body?
dead பாடிக்கு చేస్తున్నందుకు
Without expressions நீ எப்படி எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆமா, அது நான் என்ன யோசிச்சிட்டேன், first when Pepin sir narrated this to me, I thought that this will be the easiest part.
అదే కాకుండా
எதுக்கு நாயே வேணும் இதுக்கு, like anybody can do it அப்படி நான் யோசிச்சிட்டேன். பட் என்னன்னா அப்போ பெப்பின் சார் சொல்லிட்டாங்களே, இது if you are really a dead body, you can't do the things the Leela you are doing in the film, you can't do it. So உங்களோட சோலுக்கு ஒரு எனர்ஜி இருக்கு, நீங்க ஒரு எனர்ஜி கேரி பண்ணணும். If you watch the film, like if ஏதாவது அவங்களுக்கு பிடிக்கும் நடக்கும்னா அவங்கள ஃபேஸ்ல ஒரு பீஸான ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். If she doesn't like anything that's going in the house, that's happening in the house, அவங்கள ஃபேஸ்ல ஒரு கோபம் இருக்கும். ஸோ அது எல்லாம் ஐஸ் க்ளோஸ் பண்ணி நீ பண்ணணும் ஃபிலிம்ல. அது பெரிய டாஸ்க் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ நிறைய ஒர்க் பண்ணிட்டாங்களே அதுக்கு. அண்ட் ஒரு ஃபேஸில் ஹாஃப் ஃபேஸ்னா, if you see, I'll be a serious mode and another half of the face it will be in a peaceful mode, if you see properly the face and all. So அப்படி, and along with this I have to hold my breath. Sometimes this trolley வரது சமயத்தில், camera trolley, it will take more than 1 minute to come closer to me. So அது சமயத்தில் ஃபேஷியல் மசில்ஸ் எல்லாம் மூவ் ஆகும், அது எல்லாம் தெரியும் கேமரால. ஸோ அப்படி ஹோல்டு பண்ணி இதெல்லாம் பண்ணதுக்கு அதுதான் பெரிய டஃப்பான போர்ஷன். இது நான் அப்போ எனக்கு புரிஞ்சுது. I understood at the time. ஆமா
டெட் பாடி நடிக்கும் போது உங்க ஹேர் நிப்பாட்டிருந்தாங்க.
ஆமா.
ஹேர்ல அது எப்படி நிப்பாட்டிருந்தாங்க? ரோப் போட்டா இல்ல வந்து ரோப் இல்லாம தெரிஞ்சது நல்லா தான் இருந்தது.
ஆ
எப்படி நிப்பாட்டிருந்தாங்க? ரொம்ப நேரமா வந்து நான் பார்க்கும்போது நல்லா இருந்தது ஃப்ரேம்.
ஆ
எப்படி நிப்பாட்டிருந்தாங்க? எவ்வளோ நீங்க ஒர்க் பண்ணீங்க?
ఏంటిది?
ஸோ அது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் வந்து பேஸ் அடித்து அந்த மாதிரி பண்ணியிருந்தோம். ரோப்பும் இருந்துச்சு. எல்லா வகையிலையுமே அதை யூஸ் பண்ணியிருந்தோம்.
இல்ல, இப்ப ஏன்னா ஹீரோயின்னா ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இது என்னால ரொம்ப நாள் முடியாதுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
And there use.
ஏதாவது சொன்னாங்களா? கண்டிஷன் ஏதாவது போட்டாங்களா?
அப்படி எதுவுமே சொல்லலை சார். ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. நாங்கள் வந்து ஃபீவர் அப்படி எதுவுமே சொல்லலை சார்.
சென்டர் சென்டர்
ரொம்ப ரொம்ப அப்படி எதுவுமே சொல்லலை சார். ரொம்ப பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. நாங்களே எதிர்பார்க்கல, பயந்து பயந்து தான் இருந்தோம் நாங்கள். ஃபீவரெல்லாம் வந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட 20 நாள் மேலே அப்படியே படுக்க வச்சிருக்கோம். வெறும் வந்து தண்ணி வாட்டர் மட்டும் ஸ்ப்ரே பண்ணிட்டே இருக்கோம் அந்த ஃப்ரெஷ்னஸ்க்காக. அந்த வாட்டர் ஸ்ப்ரே பண்ணதுனால கூட அவங்களுக்கு வந்து கோல்டு ஃபீவர் வந்து, பட் she supported. அந்த இதுலேயும் வந்து என்ன எங்களுக்கு ரிஸ்ட்ரிக்டட் ஸ்கெட்யூல், ஒரே ஸ்கெட்யூலில் நாங்கள் பண்ணணும் படம், அந்த லேண்ட்ஸ்கேப் அப்படி. ஸோ அந்த ஒரு டென்ஷன் இருக்குது எங்களுக்கு. பட் சப்போர்ட் பண்ணி ஃபீவர் இருந்தால் கூட வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் லைட்டாக கோல்டு ஃபீவர் எல்லாம் வந்துச்சு. Because continuously நாங்கள் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கோம் அவங்க மேலே, அந்த ஃப்ரெஷ்னஸ்க்காக. அந்த மாலையில் போட்டிருக்கோம் சார், அது ஃப்ரெஷ்னஸ்க்காக. ஸோ சப்போர்ட் பண்ணாங்க.
Thank you, thank you so much.
புரியல சார்.
ஆமா.
இல்லை இல்லை இல்லை, படத்துக்காண்டி தான்.
பாட்டு பாட்டா பிரிச்சு பிரிச்சு வருது.
ஓகே.
அதனால கேட்டேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் கன்வே பண்ணி வெப் சீரிஸாக யோசிச்சிருக்கீங்க இல்லை டேரக்டாக மூவியாக
இல்லை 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 இல்லை, இது முழுக்க முழுக்க மூவிக்காண்டி எழுதுனது தான். சொல்லுங்கள் சார். ஆமாங்க சார். இல்லை, எந்த மதத்துக்கும் இதை வந்து எதிரி அப்படின்ற பார்வையில் சொல்லலைங்க சார். எந்த மதத்துக்கும் எதிரானதுன்ற பார்வையில் இதை சொல்லலை. இல்லை இல்லை சார், ஆக்சுவலாக வந்து நான் கிறிஸ்டின்றது பேரில் மட்டும்தான். நான் பெருசாக சர்ச்சுக்கு போகிறது அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் கிடையாது. ஸோ ஒரு கதை டிமாண்ட் பண்ணும் பொழுது அதுக்காக நான் ரிசர்ச் பண்ணுவோம் இல்லைங்களா? அதனால தான் ஒவ்வொரு இதாக எலமெண்ட்டாக கொண்டாந்து சேர்த்தோம். இந்த கதைக்கு எந்த அம்மன் தேவைப்படுவாங்க, ஒரு சாமின்னு எழுதிட்டோம் ஃபர்ஸ்ட்டு, அந்த சாமி என்னவா இருக்கலாம் அப்படின்றதுலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு எலமெண்ட்லேயும் திருப்பி ஹோம்ஒர்க் பண்ணும்பொழுது கிடைச்சது.
சார், படம் ஃபுல்லா நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க, கடவுள்
இல்லை, பொதுவாக வந்து கிராமங்களில் வந்து பிடிவாதமாக இருக்கவங்களை, நினைச்சதை சாதிச்சவங்களை வந்து யமகாதகின்னு சொல்லி திட்டுறது வழக்கமாக இருந்துச்சு. ஸோ இந்த கதைக்கு அது வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சது சார்.
சரி, நீங்க ஒரு டாக்டரு, ஹீரோயின் ஒரு டாக்டரு, எப்படி இந்த கதையில நீங்க அக்செப்ட் பண்ணீங்க? டாக்டரா இருந்து இதெல்லாம் நடக்கிற காரியமா? அதை கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா.
ஆமா, அது கொஞ்சம் சொல்லுங்க.
Actually, I felt much more happy, like being a doctor இப்படி பண்ணதுக்கு. நான் சொல்லிட்டேன் இதுக்கு முன்னாடி, லைக் ஹீரோயின்ஸ்னா ஃப்ளாஸ் இருக்காது மாதிரி ஷோ பண்ணுவேன். அண்ட் சில பொண்ணுன்னா அவங்களுக்கு சில பிரச்சனை இருக்குன்னா, ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா ஹைட் பண்ணுவாங்க லவர் கிட்ட. ஆர் கல்யாண சமயத்துல யாருக்கும் சொல்ல, we should not tell the bride grooms problems இருக்கு, ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா. So they hide those things. So இந்த யமகாதகியில அப்படி ஒரு ஃப்ரீயா என்னோட எனக்கு அன்புக்கு சீன்ஸ் இருக்கு லவ் சீன்ஸ்ல. This is one thing that I very much love about the film. Though they are in a village பேக்ட்ராப்ல இது ஃபிலிம் நடந்து it's happening, but still when I get an asthma attack, என்னோட அன்பு he's okay with it. Comfort பண்ணுவாங்க, அண்ணே ஹெல்ப் வேணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க.
He's not that narrow minded person that we usually come across, though they are in a rural area, in a village area. They're just in a small place, but the mind na very broad minded irukku. So idella I think being a doctor, I actually loved this concept. ஆமா.
Madam, அதே மாதிரி 3 வருஷமா சோமு கிட்ட பார்க்காதது பிடிக்காதது இவர்கிட்ட அப்படி என்னத்தை கண்டு மயங்கினீங்க?
படத்துல
3 வருஷமா அவர் முன்னாடி சுத்தின சோமு
ஏன் சார்?
సోము దగ్గర నచ్చింది, అంబు దగ్గర ఏం నచ్చింది?
கிட்ட இல்லாத.
సోము 3 సంవత్సరాలు తిరిగాడు కదా.
ஆமா, அதுதான். ஒரு பொண்ணுக்குன்னா அதிகமா பிடிக்காத விஷயம் அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணும். And whatever it is, even if I like him or not like him, the other guy should be respecting our wishes. That is what we girls like in them. And அதுதான் நான் சோமி கிட்ட பேசிட்டேன், like to accept that I didn't accept him. So Anbu அதுதான் பண்ணிட்டாங்களே. Nowhere in the film he will pressurize me or he'll put me in a spot. நான் ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க அண்ட் என்னோட utmost caring. And if you see in the film, there is no physical అంటే டச் மாதிரி அப்படி இருக்காது. ஒரு பியூரான லவ், சோல்ஃபுல் லவ் இருக்கும் ஃபிலிம்ல. ஸோ இந்த சில விஷயத்துல இருக்கு. இப்போ நான் இஃப் அதிகமாக பேசணும்னா ஃபிலிம் எல்லாம் நான் if it will be like I am revealing the entire story. So சில விஷயத்துல இருக்கு. அதுதான் that's why I choose Anbu over Somu. ஆமா.
படத்துல வந்து நீங்க ஒண்ணு சாமி காட்டிக்கிறீங்க, ஒண்ணு சாமி காட்டிக்கிறீங்க, அப்புறம் பேய் சொல்றீங்க, அப்புறம் வந்து ஒரு பெண்ணை காட்டுறீங்க. மூணுத்துல எது உண்மை?
நான் சொல்லட்டுங்களா?
ஆமா ஆமா ஆமா, ப்ளீஸ்.
ஓகே. இல்லை, ஆக்சுவலாக வந்து இந்த பேக்ட்ராப்னு எடுக்கும் பொழுது இந்த 3 லேயர் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஒரு சாவுங்கும் பொழுது அந்த சாவை சுற்றி நம்ம கிராமங்களில் நிறைய மித்து இருந்துச்சு. அதெல்லாமே ரிசர்ச் பண்ணிட்டு வரும்போது இந்த 3 லேயர் எடுத்தோம். இது எல்லாத்துக்குமே ஒரு வகையான நல்ல கனெக்ஷன் இருக்கும். இந்த சாமின்ற காட்டுறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் வந்து சிறு தெய்வங்களை வந்து நிறைய சிறு தெய்வங்கள் வந்து வாழ்ந்து இறந்தவங்களை தான் வந்து சிறு தெய்வங்களா வச்சிருக்காங்க. ஸோ அதோட லேயர்ஸ்லாம் எடுத்து பண்ணது.
சாமியார் கூட ஓடிடுறாரு,
சாமியார் கூட ஓடிடுறாரு. அந்த மாதிரியான ஒரு சின்ன அது ஒரு ஃபன் எலமெண்ட்டுக்காண்டி பண்ணது தான் அது.
சாமியார் ஓடுறது உங்க சன்னியில் இருக்கு. அப்ப இந்து மதத்தை கேவலப்படுத்துற மாதிரி தான் இருக்கு.
அப்படி கிடையாதுங்களே, அது அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எதுவும் இல்லை. அதுல எப்படி வந்து அந்த அம்மன் உருவானுச்சுன்றதுக்கான சின்ன லேயர்ஸ் எல்லாம் நீங்க உள்ள காந்தி பாத்தீங்கன்னா தெரியும்.
சார் டைரக்டர் சார், இந்த மாதிரி கேரக்டர் வந்து இந்த பணத்தை கொண்டு போய் சுடுகாட்டுல வச்ச பிறகு நிறைவேறாத ஆசைக்கு எந்திரிக்கு குறக்களி பணமாக அதை வெட்டியா வந்து அடிப்பாரு, கண்ணத்தாலே திருப்பி வரும்.
ஆமா ஆமா ஆமா
இது எங்கேயாவது உண்மையான சம்பவம் போனோம் தூக்குனா வீட்டா இருக்குங்கிறது கரெக்டாக கான்செப்ட் வரவே மாட்டேங்குதுங்கிறது எங்கேயாவது உங்க பகுதியில் உண்மையா ஏதோ ஒரு பெண்ணோட நிறைவேறாத ஆசை அப்படிங்கிறது.
ஆமா. இல்ல, அப்படி இல்லை சார். நீங்க கேட்ட கேள்வியிலே தான் பதில் இருக்கு. இதுல வந்து ஒரு டெட் பாடியை பேஸா வச்சு கதை எழுதும் பொழுது நான் இதை சுத்தி இருக்கிற மித்து எல்லாத்தையும் யோசிச்சேன். ஒழுங்காளுகளைனா பூதம் காக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் ஆகுறதை கேள்விப்பட்டிருக்கோம். எரியும் பொழுது அதே மாதிரி எழுந்திருக்கிறாங்க அப்படின்றத கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இது எல்லாமே வச்சுக்கிட்டு இதை எப்படி இதை கதைக்குள்ள ஒரு ஃபிக்ஷனா மாத்தும் பொழுது உருவானது தான் இது. இல்லை
அதே மாதிரி இன்னொரு இந்த படத்துல வந்து பெண்களுக்கு இன்னமும் அவங்களுடைய ஆசைகள் அபிலாஷைகளை சொல்றதுக்கு குணமாயி தான் சொல்ல முடியுது. அப்படி அதான் ஆண் சமூகம் வச்சிருக்குங்கிற மாதிரி ஒரு துணி கிளைமாக்ஸ்ல வந்தது.
ஆமா,
அப்படியா இருக்குது சமூகம்?
அப்படியும் இருக்கு அப்படின்றது தான் இதை சொல்றோம். அப்படியும் இருக்கு.
தலைக்கு மேல போயிடுறாங்க.
என்னங்க சார்? ஆ சார், இல்ல நியூட்ரலா தான் சார் எடுத்துக்கிட்டோம். நியூட்ரலா தான் எடுத்துக்கிட்டோம். நியூட்ரல் ஆக்சென்ட் தான். ஆமாங்க சார்.
ஹீரோ
எல்லா ஆண்களையும் அப்படி பேசல சார். நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான விஷயங்கள் இருக்கு.
தாயும் அப்படித்தான் பேசுறாங்க, அந்த பொம்பளைகளும் அப்படிதான் பேசுறாங்க. ஆம்பளைகள் யாருமே சப்போர்ட் பண்ணலையே ஏங்க?
அப்படி எதுவும் இல்லைங்க சார்.
கோளாறுகளுக்கெல்லாம் காரணம் ஆண்களா பெண்களா?
இல்ல, அப்படி நீங்க வந்து பொதுவா பார்க்க முடியாது. அந்த சூழ்நிலையில அந்த பெண்கள் இருக்கும் பொழுது என்ன சொல்லுவாங்களோ அதை மட்டும்தான் அதுல வந்து காட்டியிருக்கோம். பொதுவான பார்வை.
ஓடுறாங்க வெளியே, பயந்து ஓடுறாங்க. பெண்கள்லாம் அப்படியே அசால்ட்டா நிக்கிறாங்க.
ஓகே,
அவ்வளவு மனதைரியமா பெண்களுக்கு.
இல்ல, பொதுவா ஏதாவது புதுசா பண்ணணும்ன்ற ஒரு யோசனையில வைக்கப்பட்டதுதான் இது எல்லாமே.
பணத்தை தூக்குறது ஆண்கள் தானே வருவாங்க.
யாரெல்லாம் நினைச்சீங்க? பா ரஞ்சித் இந்த மாதிரி டைரக்டர்லாம் யோசிச்சீங்களா?
இல்ல, அப்படி எதுவும்
கதையில ஃபுல்லா ஜாதி தான் வருது.
ஓகே, அப்படி எதுவும் இல்லைங்க சார். ஆக்சுவலா கரெக்டான ஒரு ரீசன் சொல்லணும் அப்படிங்கும் பொழுது அதுவா ஒரு இடத்துல கொண்டு போய் நம்மளை நிறுத்தும். அது சரியா இருக்கா இல்லையான்னு ஒரு ப்ராப்பரா டிஸ்கஸ் பண்ணதுக்கு அப்புறம் வைக்கிறது தான். யாரையும் முன்னிறுத்தி பார்த்து அந்த மாதிரி எழுதுனது கிடையாது.
ஹீரோயின் வந்து
ஒரு சில இடத்துல ப்ரெடிக்டபிளா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பட் ஆனா எழுதும் பொழுது எனக்கு அப்படி தெரியல. இன்னொன்னு, கடைசி எமோஷன் வந்து கன்வே கேரி ஆகும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்ல தான் வந்து எழுதுனது. இல்ல, அதுதான் இப்ப நீங்க சுடுகாட்டுல எரிக்கும் பொழுது எழுந்திருக்கும் அப்படின்றத கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அது வந்து பணமா இருக்கும் பொழுதே வீட்டுல எழுந்திருச்சா எப்படி இருக்கும்ன்ற ஒரு சின்ன ஐடியால இருந்து வந்ததுதான்.
சார், இன்னொன்று அவங்க லவ் பண்ணும்போது அவங்க வந்து அவங்க நேம் ஒன்று கூப்பிடுவாங்க, உயிர், அவங்களுக்கு ஒரு நேம் கொடுப்பாங்க. நீங்க நயன்தாராவுடைய
இல்ல இல்ல சார், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
அதுக்கு முன்னாடியே முடிச்சிட்டாங்க படத்தை.
இல்ல சார், அது ரொம்ப முன்னாடியே முடிச்சாச்சு.
சார், எந்த ஜாதிக்கும் வலிக்காம படம் எடுத்திருக்கீங்க. வாழ்த்துக்கள் சார். Director sir.
ரொம்ப நன்றி சார்.
வலிக்காம
ரொம்ப நன்றி சார். நன்றி சார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப thanks producer and director, ரொம்ப ரொம்ப thanks. எல்லாரும் சொன்ன மாதிரி இது எல்லாம் நிறைய எல்லாருமே புதுமுகங்களாக இருக்கிற படம். ஸோ இதை வந்துட்டு கொண்டு சேர்க்க போகிறது நீங்கள் எல்லாரும் தான். படம். So thank you, thank you so much.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு பெப்பினுக்கு நன்றி, வெங்கட் சாருக்கு நன்றி. முக்கியமாக என்னன்னா, நானும் ஒரு 15 வருஷம் ஃப்ரெண்ட்ஸு. கிட்டத்தட்ட ஒரு 300 கதை பேசியிருப்போம் நாங்கள் ரெண்டு பேரும். நைட் நைட் 3 மணிக்கு எந்திரிச்சு பேசுறது எங்கள் வேலை. கடைசியில் இந்த மாதிரி படம் தான் மொதல் படமாக வரணுங்கிறத ஆல்ரெடி முடிவு பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த கதையை ஃபஸ்ட்டு இது வந்து ஸ்கிராச்லேருந்து நான் இருக்கேன். இது வந்து இந்த கதை எப்படி உருவாகணும், இது எப்படி சொல்லணுங்கிற மாதிரி நாங்கள் டிஸ்கஷன் வந்து கூட இருக்கோம் நாங்கள். அப்புறம் கரெக்டாக இது ஆரம்பிக்கும் போது கரெக்டாக வெங்கட் சார் கூட வந்தார், உள்ளே வந்தார். இந்த படத்தை இது பண்ணலாம், தைரியமாக பண்ணலாம்னு சொல்லி இந்த படம் ஆக்சுவலாக இப்போ வெளியே வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா முதல் முக்கியமான காரணம் Venkat sir, Sujith sir, Sirij sir. அவங்க 3 பேரும் டெக்னிக்கலாக அந்த படத்தை வேற மாதிரி கொண்டு போக முடியும். இந்த படம் உண்மையிலுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். 20 நிமிஷத்துல ஹீரோயினை கொண்டுடுறோம். ஹீரோவை இன்ட்ரோ பண்ணும்போது அடிச்சு துவச்சு தான் அவரை இன்ட்ரோ பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே உடச்சி தான் பண்ணுறோம். இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னா இது ஒர்க் அவுட் ஆகும் ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு தைரியம் கொடுத்தது அவங்க தான். ஸோ அதுக்கப்புறம் நான் உள்ளே வரும்போது இவங்க எல்லாத்துக்குமே ஓகே, அவரும் ஆக்டர் கேட்டிருக்கலாம் என் கேரக்டர், அவர் கேட்கல, தைரியமாக பண்ண வச்சாரு, பண்ணு சுபாஷ் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நான் இது படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நிறைய எஃபோர்ட் போட்டிருக்கோம். இப்போ பெப்பின் நான் ஃப்ரெண்டுங்கிறனால சில இடங்கள் நான் அது லிபரேஷன் எடுத்துக்கிட்டேன். எப்படின்னா, உளவியலா ஒருத்தன் மறைக்கிறான், மனசுக்கு ஏதோ வச்சு மறைச்சிட்டு இருக்கான் அப்படின்னா கையை முன்னாடி வைக்கவே மாட்டான், பின்னாடி வச்சுட்டே இருப்பான். ஸோ இதெல்லாம் சில சில விஷயம் மட்டும் படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கையோ இல்லை ரெண்டு கையோ பின்னாடி இந்த பையன் முத்துங்கிற கேரக்டர் வச்சுக்கிட்டே இருப்பான். அதே மாதிரி ஒரு நிறைய பேர் சொன்னாங்க, உடம்பு கொஞ்சம் மஸ்குலர் பண்ணுங்க, நல்லா சூப்பர் கேரக்டர் மஸ்குலர். அந்த சீன் அடிக்கும் போது அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாமே என் மேலே கோவப்பட்டாங்க. நம்ம எல்லாம் நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்க ஆரம்பிச்சோம், அமேசான் பிரைம் பார்க்க ஆரம்பிச்சோம், நிறைய படங்கள் பார்க்க ஆரம்பிச்சா நம்மளோட இது எங்கேயோ போயிடுச்சு. இப்போ நீங்களாம் உங்களோட சினிமா அறிவுலாம் எங்கேயோ இருக்கும். இப்போ அந்த ஊர் மக்கள் அந்த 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 ஊரில் உள்ளவங்க அவங்க சினிமா இதில் பார்க்குறவங்க சினிமான்னு தெரிஞ்சாலும் அது அவ்வளோ பிரச்சனை எடுத்துக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த படத்தை அவங்க ரிவீல் பண்ணுறாங்க. அந்த படத்தை கதை யாருக்குமே சொல்ல, அந்த ஊர்ல உள்ள இருந்தவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படத்தோட கதையை சொல்லி படத்தோட முடியும் போது யார் யார் மேலாம் கோவமா பண்ணுவோம் அவங்க மேலே கோவமா இருந்தாங்க, சபிச்சு அமிச்சாங்க. இது நடந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி இப்போ அந்த மாதிரி மக்களுக்கு இந்த படம் போய் சேரணும், அவங்களுக்கு சரியா இருக்கும். அந்த கிராமத்துலாம் அவங்களுக்கு தான் அந்த படம், அவங்களுக்கு இந்த படம் கரெக்டான புரிதலை ஏற்படுத்தும் நம்புறேன். அவங்க தான் இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு. அங்கதான் இந்த பார்வையில் பெண்களை பார்க்குறாங்க, அந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி இடங்களை நம்பிட்டு இருக்காங்க, இந்த படத்தில் நடக்கிற விஷயங்கள் நம்பிட்டு இருக்காங்க. ஸோ இது அவங்களுக்கு போய் சேரணும்னு ஆசைப்படுறேன். கொண்டு போய் சேர்த்துருங்க, எங்களுக்கு கொஞ்சம் லைஃப் கொடுங்க. ரொம்ப நாள் போராடி கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கோம். And thanks to Peppin, thanks to team, thank you, நன்றி.
இல்ல, நீங்க ஒரு தமிழ் நல்லா பேச தெரிஞ்ச எழுத டைரக்டர், நீங்க ஏன் போய் தமிழ் ப்ரொடியூசர் கதை சொல்லாம தெலுங்குக்காரரை தேடி போய் சொல்லிருக்கீங்க?
அப்படி இல்லைங்க சார். ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஒரு 5 வருடமா நண்பர்கள். ஸோ நிறையா கதைகள் பற்றி பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த ஐடியா வரும்பொழுது அவங்களாவே இதை பண்ணலாம்னு சொல்லிட்டு முன் வந்தாங்க. அப்படிதான் நிகழ்ந்தது.
தமிழ் ப்ரொடியூசர் சொல்லணும்னு தோணவே இல்லையா? இல்ல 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 இல்ல
இல்லை, இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட்டோட ஒருத்தவங்க வந்தாங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு வெறும் கோர் ஐடியா மட்டும் தான் சொன்னேன். அதனால அப்படியே டெவலப் பண்ணதான் நண்பர்கள் தான் நான் சேர்ந்து பண்ணது. அதனால தான் அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்லை.
லொக்கேஷன் இல்லையா?
லொக்கேஷன் தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு கிராமம் சார்.
திருக்காட்டுப்பள்ளி பக்கத்துலையா?
இல்லை சார், தஞ்சாவூர் வல்லம் பக்கத்தில் குருவாடிப்பட்டின்னு ஒரு கிராமம்.
அதாவது ஒரு தெலுங்குக்காரர் ப்ரொடியூசர், நீங்க வேணுமே அவங்க தமிழ் படத்துக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கீங்க, அது தஞ்சாவூர் கொடுத்துருக்கீங்க, என்ன காரணம்?
நான் சொல்றேன் சார்.
சார் நான் வந்து தமிழில் சார் நான் நடிகனா ஒரு படம் நடிச்சிருக்கேன் சார். 1997 நான் இன்ஜினியரிங் படிக்கும்போது ஃபர்ஸ்ட் இயரில் காலேஜ் விட்டு இங்கே வந்து சென்னை வந்துட்டு நடிகர் சங்கத்தில் போயிட்டு அங்கே நான் நிற்கும் போது வேலு பிரபாகர் டைரக்டர் வந்துட்டு என்னை பார்த்தார் சார். அங்கே அப்படியே கொண்டு போயிட்டார் திருத்தணிக்கு. எனக்கு அப்போ தமிழ் தெரியாது, சுத்தமாக தெரியாது. அப்படியே நடிச்சிட்டேன் நான் ஒரு படம். அதுக்கப்புறம் அப்பா வந்து எனக்கு கூட்டி திருப்பி பேக் அனுப்பிச்சிட்டார் எனக்கு. அப்போத்துலேருந்து எனக்கு தமிழ் வந்து எனக்கு ரொம்ப 1997 சார் நான் கடவுள்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன், ஹீரோவாக நடிச்சிருக்கேன், அருண் பாண்டியன் சார்.
அது வந்து நாத்திக படம், இது வந்து கடவுள் படம் இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் சார், வேலு பிரபாகர் சார். ஆமாம் சார், கடவுள். அப்போ எனக்கு எதுவுமே தெரியாது சார், நான் ரொம்ப சின்ன பையன் அப்போ.
தெரியாது.
ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் 20 வருஷம் ஆயிடுச்சு மேலே. ஸோ அப்போத்துலேருந்து நான் சென்னை வந்துட்டே இருப்பேன் சார் கண்டினியூஸாக. நான் தமிழில் படம், அப்புறம் தமிழில் 2-3 படம் நடிச்சிருக்கேன் சார். நான் இங்கே மன்ன தாமு சார் படம் நடிச்சிருக்கேன், கலைப்புலி தானு சார் தாக்க தாக்கன்னு படம் நடிச்சிருக்கேன். ஸோ எனக்கு தமிழ் பெப்பின்னு கூட நான் மீட் பண்ணது வந்து நான் நடிக்கிறதுக்கு ஒரு கதை கேட்கறது நான் மீட் பண்ணேன் சார் ஒரு 5 வருஷம் முன்னாடி. அப்போ அந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது அது அந்த நிறைய கண்டென்ட் சொல்லிட்டு இருந்தார். அப்போ வந்து இந்த ஐடியாவோட வந்தார் சார் எனக்கு. இது வந்து நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணலாமா அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கும்போது
நான் 2-3 படம் தான் சார் பண்ணியிருந்தேன்.
அப்போ
சார்பட்டா பரம்பரை, நவரசா, லாங் பேக் இல்ல, 3-2 வருஷம் தானே என்ன உங்களுக்கு ஃபேமஸா தெரியும்.
அது
2 வருஷ படங்கள் தான். அதுக்கு ஜஸ்ட் முன்னாடி தான் முடிஞ்சது.
இது ஒரு 3 இயர்ஸ் பேக் பண்ண படம் சார். இது கொஞ்சம் டைம் எடுத்திருக்கு சார்.
2 years, 2 and half years.
ஒரு 2.5 இயர்ஸ் பேக் பண்ணுது. ராஜு சார்.
வேர்க்குது.
ஆமா, பரவாயில்ல.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இந்த ப்ராஜெக்டில் எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்த எனக்கும் என்னுடைய மாணவர்களுக்கும் நாடகம் படித்த MA நாடகம் படித்த புதுவை பல்கலைக்கழக நாடகத்திலிருந்து வெளிவந்த மாணவர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்த ராகுல் அவர்களுக்கும் பெப்பின் சார் அவர்களுக்கும் நம்ம ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். உங்களுக்கு நான் கிளாஸ் எடுக்கிறேன், ரெண்டு வேற இருங்க.
இல்ல சார், இல்ல சார், சார் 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 பெரிய யூனிவர்சிட்டியில டீனா.
நாடகம் பண்ணா கூத்துன்னு பேரு, நாடகம்ங்கிறது வேற, நாடகம்ங்கிறது அர்த்தம் வேற. நான் உங்களுக்கு தனியாக உங்களுக்கு சொல்றேன்.
இல்ல, அதான் அது விளக்கம் எனக்கு தெரியல. தியேட்டர் ஆர்டிஸ்ட் என்ன?
நாடகம்ங்கிறது
இல்ல, தியேட்டர் ஆர்டிஸ்ட்னா என்ன?
தியேட்டர் ஆர்டிஸ்ட்னா ஆடுறவங்க, பாடுறவங்க, நடிக்கிறவங்க, எல்லாரும் தான்.
அதை தானே நான் சொன்னேன் நாடகம்னு.
ஆமா,
அது உனக்கு இல்லையா?
நாடகம்ங்கிறது வேற ஐயா, நாடகம் என்பது வேற.
என்ன வேற? இயலிசை நாடகம், இயலிசை நாடகம்.
இல்ல இல்ல எல்லாம் தான் தப்பாக எல்லாம் புரிஞ்சிருக்கீங்க.
எது இயலிசை நாடகம் தப்பா இல்ல?
நாடகம்ங்கிறது கதைக்குள்ள இருக்கிற எங்க முரண் இருக்கோ அங்கதான் நாடகம் உருவாகுது. அதான் நாடகம்னு பேரு, புரியுதுங்களா? அந்த முரண் உருவாகும் போதுதான் ஆக்ஷன் கிரியேட் ஆகுது, புரியுங்களா? அங்கிருந்தா நாடகம் வந்து உருவாகுது. அந்த நாடகத்தை புரிஞ்சுதான் டைரக்டர் வந்து நாடகத்தை படிச்சுட்டு போயிட்டே இருப்பான். அதான் நாடகம்னு பேரு. நமக்கு கூத்துன்னு தான் பேரு.
இயலிசை நாடகம்னா நாடகம் வந்து உரையாடல், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
உரையாடல் எல்லாம் இருந்தால் மீட்டிங் உரையாடல் பண்ணால் அது வந்து நாடகமா?
நான் சொன்னது இயலிசையிலிருந்து வித்தியாசம்.
சார் கூத்து பண்றியா சார்? அப்ப கூத்து பண்றியா நீ பண்றது?
சார் கூத்து, அதாவது தமிழுக்கு வந்து தேட்டருக்கு தமிழ்ல கூத்துன்னு பேர். இப்போ தெருக்கூத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து ஆடுறாங்க, பாடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, எல்லாமே சேர்ந்தால் தான் வந்து கூத்துன்னு சொல்கிறோம். அந்த கூத்துங்கிறத வந்து எங்களுக்கு மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அது
இயக்குனர் பாலச்சந்தர் கூட நான் நாடகத்தில்
ஆமாம் ஆமாம்,
சொல்றாங்க. நீங்க ஏன் சொல்ல மாட்டீங்க?
நான் நாடகம் தான் சார் வர்றேன். நான் இல்லை, நாடகம்ங்கிறது வேற. திரும்ப நான் சொல்கிறேன் உங்களுக்கு, திரும்ப நான் சொல்கிறேன். இந்த தயவுசெய்து நம்ம ரெண்டு பேரும் தனியாக பேசிக்கலாம். நான் சொல்கிறேன் உங்களுக்கு, திரும்ப நான் சொல்கிறேன்.
ஆமா சார். சார் இல்ல சார்.
அதாவது ஏறுங்க, நீங்கள் ஏதோ கேள்வி இருந்தால் கேளுங்க. அதனால இவங்க ரெண்டு பேர்த்தும் ரொம்ப நன்றி.
சார் கடைசியா உங்க பையனையே புடிச்சு கொடுக்குறீங்க சார்?
ஆ
உங்க பையனையே புடிச்சு கொடுக்குறீங்க. ஏன்னா நீங்க தான் அவரும் கடைசியா சொல்லிட்டு போறாரு, நீ இருந்தாலும் அதான் பண்ணுன்றாரு.
ஆமாம்
அப்போ நீங்களும் அந்த இதுல சேர்ந்து தான் வர்றீங்க.
ஆமாம்,
நீங்களும் வந்து ஜாதி மதத்தை பார்த்து தான் இருக்கீங்க.
ம்.
கடைசியா அதுவும் சொல்றாரு, நீங்க எப்படி அதை எடுத்துக்கிறீங்க?
ஆனால் என் பொண்ணையா என் பையன் கொன்னுட்டான்னா அப்போ தான் தெரியுது.
அதனால அது ஜாதி தேவையில்லைன்றீங்க. அப்புறமா
இல்லை, அதுக்கு என் பொண்ணு போயிட்டாளே, என் பொண்ணு கொன்னவனாச்சே, அப்போ அவன் மேலே கோபம் வருமா வராதா? அதான். ஆ
கதை வெளியில போகுது, கொஞ்சம் ரிவீல் பண்ண
நன்றி.
பத்திரிகை ஊடகம் நண்பர்களுக்கு அன்பும் வணக்கமும். My sincere thanks to my director Pepin, my DP Sujit Sarang, editor Srijit Sarang, our EP, our producer Venkat Rahul, Srinivas sir, Arnama. And this is, இது வந்து ஒரு எங்களுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்றது அந்த மாதிரி, this is not just another project to us. எல்லாமே எல்லாருக்குமே வந்து this project Yamakaathaghi is very personal and very close. This is our baby. However, we have produced it out with lots of, like Rupa said, with heart and soul we have made this film. And to our music director Jason and Sync Sound Sachin, he have made an amazing job. இந்த படத்துல தான் நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ரியல் கேரக்டருக்கும் ஒரு ரியல் கேரக்டருக்கும் உள்ள இருக்கிற ஒரு சீம்லெஸ் லைனோட டிஃப்ரென்ஸ் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. 9 மந்த்ஸ் ஆச்சு எனக்கு இந்த கேரக்டர்லேருந்து வெளியே வரத்துக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் வந்து ஒரு 8 months, 8.5 months ப்ரெக்னெண்ட்டாக ஒரு ரோல், நான் பிரேமா அப்படிங்கிற ரோல் ப்ளே பண்ணியிருக்கேன். நான் இதுக்காக மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் போய் உட்காந்துருக்கேன் ஷூட்டுக்கு முன்னாடி. எப்படி அவங்க வாக் பண்ணுவாங்க, அவங்க எப்படி நடக்கிறாங்க, அவங்க மூவ் பண்ணுறாங்க, எப்படி அது எப்படி இருக்கும் அப்படின்லாம். அதுக்காக வந்து ஒரு கிளாத் பண்டில் கட்டிட்டு போனாங்க. அதோட ஊண்டு இருந்துகிட்டே இருந்தது. ஷூட் முடிச்சுட்டு கூட எனக்கு I started missing my baby bump, and it took like 9 months to just realize that the film is not running anymore and I'm Haritha and I'm having a different life. So this is that kind of an experience to me personally and to all of us, our DP team. I even got a beautiful opportunity to assist my DP Sujit Sarang for last few days, and I saw my people on frame also. I was with them. Rupa, இன்னும் ஒரு விஷயம் கூட சொல்லணும். I still remember us sitting and practicing dialogues and stuff.
ஆமா, சீரியஸா
And மஞ்சள் பூசி பூசி அவங்களுக்கு, ராகுல் வந்து கம்மியாக தான் சொன்னாங்க, ரொம்பவே அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆச்சு. ஆனாலும் she stood for us and we did it. NP, yeah, it is it like he gave a naturally effortless performance.
team effort, team effort. ஐயோ, thank you.
And a very special thing, again a very personal thing for me, I met my friend Geeta in this film, and we had to spend most beautiful times and days together reading the script. And again and again, this is a very special project to us. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்னன்னா, நம்ம சில நேரங்கள்ல ஃபிலிம்ஸ் வந்து புக் my ஷோல பார்க்கும்போது சில ஃபிலிம்ஸ் நம்ம எதிர்பார்க்குற குவாலிட்டியில இல்லைங்கிற ஏமாற்றத்தோட சில ஃபிலிம்ஸை பார்த்துட்டு நம்ம திருப்பி வரோம். அப்படி இருக்கும்போது கன்சாலிடேட்டடாக நம்மளோட லாங்குவேஜ் மேலேயோ, இப்போ தமிழ் ஃபிலிம்ஸ் இப்போல்லாம் அப்படின்னோ, இல்லை ஆன் அ ஹோல் ஃபிலிம்ஸ் இப்போலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு வருது, அது வந்து not up to the mark அப்படின்லாம். அப்போ நம்ம அதை பார்க்கும்போது புதுமுக கலைஞர்கள் இருக்கிற படங்களுக்கு நம்ம இப்போ நீங்களும் நானும் அந்த புக் my show open பண்ணும்போது நம்ம அதை சூஸ் பண்ணுறது வந்து it's meaning a lot to people like us with new team, new people and new artist. So நீங்கள் எழுதுகிற எழுத்தும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறதும் it's very very important to us. And வழக்கம் போல் ரொம்ப நன்றி. Thank you.